Pro Kabaddi league போட்டியில் தமிழ் தலைவாஸ் அணியின் நட்சத்திர வீரர் மாசானமுத்துவின் வீடு வெள்ளத்தில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. மாசானமுத்துவின் குடும்பத்தின் நிலையை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மறுபடியும் மாசானமுத்து, மாசானமுத்து கண்டிப்பா இன்னைக்கு ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆகணும்.
ஃபஸ்ட்டு சீசன் நான் விளாடுறேன். விளாடும்போது அம்மா அப்பா வந்து டிக்கெட் வாங்கி வச்சுருந்தேன், VIP ticket. அவன் வந்து பார்க்க வராதப்போ கஷ்டமாக இருக்குது.
Pro Kabaddi என்ற பிரம்மாண்ட அரங்கில் முதன்முறையாக களம் காண்பதை தனது பெற்றோர் காண முடியாமல் போனதாக வலியுடன் விவரிக்கிறார் மாசானமுத்து. தமிழ் தலைவாஸ் அணியின் நட்சத்திர வீரரான மாசானமுத்துவின் சொந்த ஊர் தூத்துக்குடி அருகே உள்ள முத்தையாபுரம். கபடியில் சாதித்து பெற்றோருக்கு பெருமை சேர்க்கும் கனவோடு வந்தவருக்கு அதிர்ச்சி செய்தியாய் காத்திருந்தது பெருமழை. முத்தையாபுரம் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்க மாசானமுத்துவின் குடும்பமும் தப்பவில்லை. மாசானமுத்துவின் வீடு வெள்ளத்தில் இடிந்து விழ அவரது குடும்பம் நிற்கதியில் நின்றது. தனது குடும்பத்தினர் பாதுகாப்பாக இருக்கின்றார்களா என்பதை கூட அறிய முடியாமல் பதைபதைத்து போனார் மாசானமுத்து.
அவங்களுக்கு ஃபோன் அடித்தும் not reachable ஆகலை. ஏன்னா டவர் அங்கே இல்லை, நியூஸு கரண்ட் இல்லை, எதுவுமே அவங்களால பார்க்க முடியல. அப்புறம் ஒரு ஃபோன் மட்டும் அண்ணா ஃபோன் மட்டும் பண்ணாங்க. அப்போ தான் பேசினேன், வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு, படம் இந்த மாதிரி கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அப்புறம் அம்மாட்ட பேசணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அம்மா அழுதுட்டாங்க, என்ன பேசுன்னு தெரில, நானும் என்ன பேசுறேன்னு தெரில அம்மாட்ட.
மாசானமுத்துவின் தவிப்பை உணர்ந்த News18 செய்தியாளர் குழுவினர் உடனடியாக முத்தையாபுரம் நோக்கி பயணித்தனர். அவரது வீட்டை அடைந்தபோது வீட்டின் உள்ளே உள்ள பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்து கிடந்ததை காண முடிந்தது. அவர் பிறந்து வளர்ந்த பூர்வீக வீடும் வெள்ளத்திற்கு இரையானது.
உடுக்க கூட துணி கிடையாது. ரோட்டில் தான் கிடந்தோம். முகாமில் போய் இருந்தோம். 2 நாளாக சாப்பாடு மாதிரி பொருளெல்லாம் இப்படி கிடக்குன்னு இங்கே தான் இருந்தோம். யாருமே வரல சார். ஒரு காப்பி தண்ணி கூட தர எங்களுக்கு ஆளே கிடையாது.
அருகே உள்ள கல்லூரியில் தங்க வைக்கப்பட்டிருந்த மாசானமுத்துவின் குடும்பத்தினரையும் நியூஸ் 18 குழுவினர் சந்தித்தனர். அப்போது மாசானமுத்துவின் சான்றிதழ்கள், விளையாட்டு உபகரணங்கள் வெள்ளத்தில் சேதமடைந்ததே தங்களுக்கு மிகுந்த மனவருத்தம் அளிப்பதாக அவரது சகோதரர் பூமிநாதன் கூறினார்.
சர்டிஃபிகேட் போச்சு. அப்புறம் வந்துட்டு அவன் யூஸ் பண்ணுற அடிபட்டால் யூஸ் பண்ணுற மெடிக்கல் போச்சு, எல்லாமே போயிடுச்சு. இப்போ எதுவுமே பண்ண முடியாது. சர்டிஃபிகேட்டை திரும்ப எதுவும் எடுக்கவும் முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவன் வந்தால் கூட அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கும் தெரியாது. அதுக்கு தேடி அலையிறதுக்கு அவனுக்கு பாதி இதிலே போயிடும். அதனால் என்ன பண்ணுறதுனே தெரில. எல்லாமே போயிடுச்சு.
மாசானமுத்துவின் தந்தையோ எப்படியும் விரைவில் மின் விநியோகம் வந்துவிடும், அப்போது தன் மகன் கபடி விளையாடுவதை பார்த்து விடுவேன் என நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்.
அவனை நாங்கள் வந்து செல்லு மூலயமா உற்சாகம் பண்ணி வீட்டை வந்து கவலைப்படாத, தமிழ் தலைவாக்கு நல்லபடியாக விளாண்டு காப்பாற்றணும்னு சொல்லி நாங்கள் உற்சாகம் பண்ணி விட்ருக்கோம். அவனை நாங்கள் வந்து இன்றைக்கி டிவியில் பார்க்கணும் பார்த்தா கரண்ட் இல்லை, அதனால் அது கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால நீ ஒன்றும் மனசில் எதுவும் நினைக்கக்கூடாது. ஒன்றில் நம்மளுக்கு வந்து தமிழ் தலைவாக்கு நீ உற்சாகம் விளாடணும், அதான் எனக்கு கவலைப்படக்கூடாது. நம்மளுக்கு அரசாங்கம் கண்டிப்பாக செய்யும் அப்படின்னு.
வீட்டில் உள்ள பொருட்கள் போனால் போகட்டும், கபடி விளையாடி பெருமை சேர்க்க வேண்டும் என மாசானமுத்துவுக்கு ஆறுதல் கூறினார் அவரது தாய் பால் தாய்.
நல்ல விளாண்டு நம்ம ஊருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். தமிழ் வாசலில் மாசானமுத்து போனாலும் இந்த மாதிரி தமிழ் நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி நல்ல பேர் வாங்கி கொடுக்க, நீ எங்களை பற்றி நினைக்காத அப்படின்னா அழுதான். அதை பேசும்போது அழுதான். அழதையா, நீ அழக்கூடாது, நீ நல்ல மாதிரி போஸ்ட்டில் இருக்க, நீ அழக்கூடாது, நாங்கள் பார்த்துக்கிடுதோம், சேஃப்டியாக இருக்கோம், பார்த்துக்கிடுதோம் அப்படின்னு. என்ன கஷ்டப்பட்டு நம்ம உப்பளத்தில் வேலை பார்த்து செமந்து பார்த்தோம். நம்ம இன்னைக்கு நம்ம பிள்ளை விளையாடுதே நாங்கள் ஆர்வத்தோடு இருக்கும்போது இப்படி ஒரு சூழ்நிலை பார்க்கணும். எவ்வளோ மன அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கு பார்க்க. அவ்வளோ பார்க்கணும்ல பிள்ளை விளையாடுறதா.
Pro Kabaddi லீக் போட்டிகளுக்காக நொய்டா மற்றும் மும்பைக்கு செல்வதால் மாசானமுத்துவால் தற்போது பெற்றோரை சந்திக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் தாங்கள் பெருந்துயரில் சிக்கித் தவித்தாலும் மாசானமுத்து சாதிக்க வேண்டும் என்றே குடும்பத்தினர் அனைவரும் ஒற்றை குரலாய் ஒலிக்கின்றனர். மாசானமுத்து தனது பெற்றோரின் ஆசையோடு தமிழ் தலைவாஸ் அணிக்காக சிறப்பாக விளையாடி பெருமை சேர்க்க வேண்டும் என்பதே நமது எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. News18 tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக தூத்துக்குடியில் இருந்து குருசாமியுடன் பரணி ரவிச்சந்திரன்.